வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். இன்றைக்கி என்ன பூஜை பார்க்க போகிறோன்னா, ஆஷாட நவராத்திரியுடைய ரெண்டாவது நாள் பூஜையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அபிஷேகம் பார்க்கலாம். முதல்ல வந்து பால் அபிஷேகம். அடுத்த அபிஷேகமாக தயிர் அபிஷேகம். நம்ம எல்லாருக்குமே வற்றாத செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு தாயாருக்கு வந்து நம்ம தயிர் அபிஷேகம் பண்ணுறோம். அடுத்த அபிஷேகமாக தேவிக்கு வந்து தேன் அபிஷேகம் செய்கிறோம். அபிஷேகம்லாம் பண்ணிட்டோம், அர்ச்சனைலாம் பண்ணிட்டோம். இப்போ தீப தூப ஆரத்தி காமிச்சு பூஜையை முடிக்க போகிறோம். சாமிக்கு நைவேத்தியம்லாம் வச்சுட்டு ஓம் ஷாமலாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அபிஷேகம் முடித்த உடனே இன்றைக்கி என்ன நைவேத்தியம் வச்சுருக்கோம் தாயாருக்குன்னு பார்த்தோம்னா, தயிர் சாதம், காராமணி பொரியல், தேங்காய் போட்டு பொரியல் பண்ணி தாயாருக்கு இன்றைக்கி மதியம் நெய்வேத்தியம் வந்து இதுதான் நம்ம வச்சுருக்குறோம். தாயாருக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டோம். தாயாருடைய வஸ்திரம் பார்த்தா இன்றைக்கி வெந்தய கலர், அந்த கலரில் தான் தாயாருக்கு இன்றைக்கி நம்ம வஸ்திரம் சாத்தியிருக்கிறோம். இந்த ஆஷாட நவராத்திரியை ஆரம்பத்திலேருந்து கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பத்தாம் தேதி பஞ்சமி திதி வருது, அன்னைக்கு வந்து தாயாரை வந்து வழிபடலாம். இந்த ஒன்பது நாளும் வழிபட்ட பலன் வந்து நம்மளுக்கு அந்த பஞ்சமி திதியில் வந்து நம்மளுக்கு அந்த பலன்கள் எல்லாமே தாயார் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
இன்றைக்கி என்ன நைவேத்தியம் வச்சுருக்கோம்னு பார்த்தோம்னா ஆழ்வழி கிழங்கு, அதை வந்து அவிச்சி நம்ம கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை தாளித்து நைவேத்தனமாக தாயாருக்கு வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பானகம். இந்த பானகம் வந்து வெல்லம் போட்டு ஏலக்காய் சுக்குத்தூள் போட்டு பானகம் தயார் பண்ணி தாயாருக்கு வச்சுருக்கோம். இப்போ பானகம் பார்த்தோம்னா பானகத்துக்கு வந்து தாயாருக்கு வெல்லமும் சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளுமே போதுமானது தான். ஆனால் இப்போ அதில் வந்து எல்லாருமே அதில் லெமன் வந்து கலந்து வைக்கிறோம். அது வந்து அந்த புளிப்பு தன்மை வந்து தாயாருக்கு வந்து பிடிக்காத ஒன்று. அதனால் வந்து வெல்லமும் சுக்கு ஏலக்காய் இது மூணுமே போட்டு கலந்து பானகம் செய்து வச்சாலே போதுமானது. இப்போ நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பானகம் வைக்கிறோம், குலதெய்வத்துக்கு பானகம் வைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் ஒரு சிறிதளவு லெமன் கலந்து இவங்களுக்கு நெய்வேதனமாக நம்ம வைக்கலாம். உழலில் பார்த்தோம்னா அதில் வந்து நம்ம தாமரைப்பூ தீபம் ஏற்றி வச்சுருக்கோம். வாராகி தாயாரினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஜெய் வராகி.